அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. அண்ட் Trincomalee வந்து நாங்கள் ஹார்பர்லேருந்து ஒரு ஐலாண்ட் போயிருந்தோம். ஸோ அந்த ஐலாண்டில் ஒரு நாள் எப்படி போணுச்சு அப்படின்றதான் இந்த vlogல நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ட்ரிங்கோ தான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடம் இங்கே இருக்குது அப்படின்றது எனக்கு அன்றைக்கு தான் தெரியும். ட்ரிங்கோ நேவி மூலமாக ஹார்பர்லேருந்து இந்த ஐலாண்ட் போகிறதுக்கு ஒரு ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நேவியில் ஒர்க் பண்ணுறவங்க ஒருத்தர் மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கணும். நேவி அப்படின்றதுனால நமக்கு எடுத்தோடனே இதை உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ரீசனால் முதல் நாளே பார்த்தீங்கன்னா போகிறவங்க எல்லாரோட ஐடியையும் வந்து நாங்கள் அங்கே காட்டியிருந்தோம். ஸோ அது மூலமாக எங்களுக்கு வந்து ஒரு பாஸ் கொடுத்துருந்தாங்க. அது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எங்களுக்கு அந்த பாஸ் கிடச்சிச்சு. ஸோ பாஸ் கிடைச்சாதான் நம்ம வந்து நேவிக்குள்ளே என்டர் ஆகலாம். ஐலாண்ட் போகிற அந்த போட் பார்த்திங்கன்னா ஒரு கரையில் இருக்குது. ஸோ அந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு மெயின் கேட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போகணும். அது வரைக்கும் நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டிஸாக அங்கே இருந்த ஒவ்வொரு விஷயங்களையும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமா ஒரு ஆள் வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்க வந்து வர நேரங்களில் சொல்லுவாங்க, நேவியில் வந்து நிறைய புது புது விஷயங்கள் இருக்கும், அதை வந்து சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் வேணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பெரிய அளவிலான ஒரு பரப்பு தான் இருந்தாலும் அது அவ்வளோ அழகாக அவ்வளோ நீட்டாக அந்த இடத்த வச்சுருக்காங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இடத்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ அந்த கரைக்கிட்ட வந்துட்டோம். நாங்கள் போகிறதுக்கான அந்த போட்டும் வந்து ரெடியாக இருக்குது. ஆனால் உண்மையிலே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து எங்களை மாதிரியே நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ நம்ம போகிறதுக்கு வந்து போட் ஹையர் பண்ணி எடுக்க போகிறோன்னு சொன்னால் அவங்க பேக்கேஜ் கொடுப்பாங்க. இவ்வளோ வந்து நீங்கள் பே பண்ணிங்கன்னா ஃபுல் போட்டில் நீங்கள் எல்லோரும் போகலாம் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒருத்தருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணணும். அந்த அமௌண்ட் வந்து பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி தான் பே பண்ணியிருந்தோம். ரிசிப்டை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கோ ஹார்பர்லேருந்து தான் போக போகிறோம். ரெண்டு சைடுமே ஃபுல்லாக அந்த கடலோட தண்ணி இருக்குது. நடுவில் மட்டும்தான் இந்த பாதை. ஸோ அந்த பாதையால் நடந்து போகும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் போக போகிற ஐலண்ட் வந்து இங்கே தான் இருக்குது. நான் உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டியிருக்கிறேன். பட் தூரம் வந்து கொஞ்சம் அதிகம்தான். நாங்கள் போகிறதுக்கான போட் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து ஏற ஸ்டார்ட் ஆகிட்டோம். இது வந்து ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறதானே எனக்கு தெரியலை. நம்ம இந்த மாதிரி பயணம் போகும்போது இந்த ஒரு வெஹிக்கிளில் ஏறிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட கண் தேடுறது என்னவோ அந்த ஒரு ஜன்னல் ஒரு சீட் தான்.
ஜன்னல் ஓரத்தில் சாஞ்சு கண் ரெண்டையும் மூடி அந்த காற்று வாங்கிட்டே அந்த பயணத்தை போகும்போது அதுதான் அந்த பயணம் வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து வெறும் ஒரு பத்து நிமிஷம் பயணம் தான், கண்ணை மூடியெல்லாம் பயணம் போக இயலாது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலோர சீட்டுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. நம்ம போக போகிறது கடலுக்குள்ளே. ஸோ அந்த ரீசனால் நான் வந்து ஒரு ஜன்னலோர சீட் தான் தேடிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டே எனக்கு அதை எடுத்து கொடுத்துட்டாங்க. எப்போவுமே நம்மளோட முதல் அனுபவங்களை நம்ம மறந்துட மாட்டோம் இல்லையா? ஸோ இது வந்து என்னோட ஒரு முதல் அனுபவம். இப்போ கூட இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம் மனசில். பீச்சுக்கு போகிறதே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற கேட்டகரியில் இருக்கிற ஆள் தான் நான். என்னை வந்து கடல்லேயே ஒரு பயணம் கூட்டி போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே அது என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயந்தான். ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமா அப்படின்லாம் ஒரு சிலர் நினைப்பீங்க. ஸோ அதுக்காக சொன்னேன். போர்டோட ஸ்பீட் வந்து கூட கூட சைடில் வந்து போகிற அந்த தண்ணியோட அழகு வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்ட் அதை மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற நம்மளோட அந்த காலநிலை வந்து ரொம்ப சூடாக இருக்குது. நம்மளோட தாங்க முடியாத அளவுக்கு ஒரு வெப்பம் இருந்தாலும் இதில் போகும்போது நல்ல கூலாக அது மாதிரி இந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முகத்துலலாம் தெரிச்சிட்டு இருக்கும். ஸோ இது வந்து இந்த கடல் பயணத்துக்கு நல்ல ஒரு ஃபீல் கொடுத்துருந்துச்சு. சொல்லப்போனால் சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகுபாடெல்லாம் இந்த போட்டில் யாருக்குமே இருக்கலை. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி தான் கடலை அவ்வளோ ரசித்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். அண்ட் அதை மாதிரி இது வந்து ஹார்பர் சைடு அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய ஷிப் அதை மாதிரி போட்டெல்லாம் வந்துட்டு இதில் போயிட்டுட்டு வந்துட்டே இருக்கும். அவ்வளோ பிஸியான ஒரு ஹார்பர் ட்ரிங்கோ ஹார்பர். ஸோ இங்கே வந்தவங்களுக்கு தெரியும். அண்ட் அதை மாதிரி எங்களோட ஹார்பரில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த லேனால் நீங்கள் போகும்போதே, அந்த ரோடால் நம்ம போகும்போதே ரெண்டு ஃபேக்ட்ரி வந்து நமக்கு விளங்கும். ப்ரீமா அதை மாதிரி மிட்சு சிமெண்ட் ஃபேக்ட்ரி, இந்த ரெண்டுமே ட்ரிங்கோவில் இருக்குது. இந்த போட்டில் போகும்போது சரியாக நாங்கள் வந்து அதை நோக்கி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து ஒரு டைமில் அதை ஜூம் பண்ணி காட்டியிருந்தேன். ஸோ அதை எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அநேகமானவங்க ரீசெண்ட் டைம் என்கிட்ட வந்து கேக் கோர்சஸ் பற்றி கேட்குறீங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கேக் அகாடமி. இங்கே வந்து இருபது வெரைட்டி ஆஃப் கேக்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அண்ட் அதை மாதிரி பத்து விதமான ஐசிங்கும் நீங்கள் படிக்கக்கூடியதாக இருக்கும். டெக்கரேஷன் வந்து உங்களுக்கு விருப்பம் போல் இவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு கேக் செய்கிறதுக்கான பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து முழுக்க முழுக்க உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுவாங்க. முப்பத்தஞ்சு கிளாஸஸ் வரைக்கும் எடுப்பாங்க. இது வந்து ஒரு ஒன் மந்த் கோர்ஸ் தான். ஸோ இவங்களோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு ரேட். ஸ்ரீலங்கன் ருபீஸ் ரெண்டாயிரம் தான் இவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்தளவு குறைவான ஒரு அமௌண்ட்டில் வந்துட்டு நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் படிக்கக்கூடியதாக இருக்கும். இது அநேகமானவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட வந்து ஸ்வீட்ஸ் அதை மாதிரி குக்கீஸ் இதெல்லாமே சேர்ந்து அது வந்து தனி ஒரு கோர்சஸாக இருக்குது. விரும்பினவங்க அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். அண்ட் அதை மாதிரி அவங்களோட நம்பரில் வந்து நிறைய குரூப்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஃபைனலி நாங்கள் வந்து இந்த ஐலண்டை ரீச் பண்ணிட்டோம். உண்மையிலேயே இது வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு அடர்ந்த காடு. இந்த காட்டுக்குள்ளே இன்றைய நாள் நாங்கள் பார்க்குறதுக்கு என்ன புதுமைகள் இருக்குது அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடயே எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஐலண்டுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத அடுத்ததாக பார்ப்போம். ஆனால் வெளியில் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத நான் வார்த்தைகளால் சொல்லலை, நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள். எக்ஸைட்மெண்ட்டாக உள்ளே வந்து போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சோபர் ஐலேண்ட் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஐலண்டோட பேர் போட்டு இதை மாதிரி ஒரு ஒரு இடம் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து இந்த ஐலாண்டுக்குள்ளே வாரவங்க பிக்சர்ஸ் எடுக்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரீசனாலேயே அதில் வந்ததுமே நாங்கள் எல்லோரும் நின்று ஒரு பிக்சர் எடுத்துக்கொண்டோம். அது மாதிரி போகையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் போக போக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு தான். ஸோ இந்த போட்டில் வந்து நாங்கள் ரெண்டு டீமாக வந்தோம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று நாங்கள் ஹஸ்பண்ட் அவங்களோட ஃபேமிலி இப்படி எல்லாருமே சேர்ந்து பதினாறு பேர். அண்ட் அதை மாதிரி சிடிபியில் ஒர்க் பண்ணுற ஒரு டீம் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இன்றைய நாள் மேடே அப்படின்றதுனால இதை வந்து ஒரு லீவ் டேன்றதுனால அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு ஒரு ட்ரிப் மாதிரி வந்திருக்காங்க. ஸோ சொல்லப்போனால் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு டீம் அவ்வளோதான். அண்ட் முதல் நாள் போனவங்க வந்து இப்போ நாங்கள் வந்திருந்த போட்டில் அகெயின் ட்ரிங்கோ டவுனுக்கு போகிறதுக்காக அதில் வந்து போகிறதுக்காக எல்லாருமே ரெடியாகி கீழே இறங்கிட்டு இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் வரும். இங்கே வந்து போயிட்டு நம்ம அகெயின் நம்மளோட பேர் கொடுத்து புக் பண்ணணும். நம்ம அந்த மாதிரி புக் பண்ணிட்டோம்னு சொன்னால் இதில் நான் உங்களுக்கு மேப் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஐலாண்டுக்குள்ளே பதினாறு இடங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு விதமான விஷயங்கள் வச்சுருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அது மாதிரி நம்ம வந்து லஞ்ச் சாப்பிட்றதுக்கான இடம் இருக்குது, நம்ம போட்டிங் போகிறதுக்கான இடங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம தனித்தனியாக மணி பே பண்ண தேவையில்லை. நம்ம எங்கெங்கே போகணுமோ போயிட்டுட்டு ஃபைனலாக நம்ம வந்து கொடுக்க வேண்டிய மணி எல்லாத்தையுமே ரிசப்ஷனில் பே பண்ணலாம். ஸோ அதுக்கான பில் எல்லாமே ரிசப்ஷனுக்கு வந்துடும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம வந்து எத்தனை பேர் போகிறோம் அப்படின்ற டீட்டெயில் வந்து முதல்ல அங்கே கொடுத்துடணும்.
இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போன பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து மேப்பில் பார்த்த மாதிரி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்றத நம்மளே சூஸ் பண்ணலாம். ஒரு சைடு வந்து ஃபன் ஐலண்ட் மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ஃபுல்லாகவே நம்ம விளையாடக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஒரு சைடு வந்து ரெஸ்டாரண்ட் நம்ம போகிறதுக்குரியது. அங்கே வந்து பூல் அது மாதிரி இந்த கேனோவில் போகிறது அதுகள்லாம் இருக்குது. அது மாதிரி நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த லஞ்ச் டைமுக்கிட்ட ஆகிட்டு, அதனால நாங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் சைடுக்கே போயிட்டோம். ஃபைனலாக நம்ம வந்து வரும்போது இந்த ஃபன் ஐலண்ட் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். ரெஸ்டாரண்ட்டில் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளோட லஞ்சை வந்து மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் கொடுப்பாங்க. போனதும் எல்லாருக்கும் ஒரு welcome drink கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ தூரம் நடந்து போன அந்த களைப்புக்கு அது இதமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து எத்தனை பேர் போயிருக்கோம், அது மாதிரி எத்தனை மணிக்கு நமக்கு அந்த லஞ்ச் வேணும் அப்படின்றது எல்லாமே இந்த இதில் கேட்டுக்கொள்வாங்க. அது வரைக்கும் இதுக்குள்ளே இருக்கிற எல்லா இடங்களையுமே நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். இந்த ரெஸ்டாரண்ட்டு கிட்டேயே வந்து பூல் இருக்குது, அது மாதிரி ரூம்ஸும் இருக்குது. நமக்கு விரும்பினா ரூம்ஸ் வந்து புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எடுத்ததுமே பூலில் இறங்கிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு இடங்கள் பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சொல்லப்போனால் இங்கே வந்து ஒவ்வொரு இடங்களும் அவங்க வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஃபன் அந்த ஃபன் ஐலேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம விளையாடுறதுக்குரிய விஷயங்கள் தான் இருக்குது. அண்ட் இந்த சைடில் வந்து நாங்கள் பார்க்குறப்போ ஒரு ஜிம் சென்டர் கூட இருந்துச்சு. அதை மாதிரி சின்னவங்களுக்கான ஒரு பார்க் கொண்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் சின்னவங்க எல்லாருமே இந்த பார்க்கில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டிங்காகவே தான் இருந்துச்சு. எங்களுக்கு இவ்வளோ மரங்கள் இருந்தும் அவ்வளோ இதமாக இருந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்ல முடியலை. ஏன்னா ஒவ்வொரு இடங்களுக்கும் நாங்கள் வந்து நடந்து தான் போகணும். குறிப்பிட்ட குறிப்பிட்ட தூரங்கள் வச்சுருந்தாங்க ஒவ்வொரு இடத்துக்கும். அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து டயர்டாகிடுவோம். சரியாக ஒரு இருபது நிமிஷம் நடந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கரையோரத்துக்கு வந்திருந்தோம். இங்கே தான் நம்ம கேனோ ரைடிங் போகலாம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக இந்த இடத்த தேடி வந்திருந்தோம். இங்கே இருக்கிற எல்லா இடத்துக்குமே நேவி தான் பொறுப்பாக இருப்பாங்க. அது மாதிரி இந்த ஐலண்டுக்குள்ளே வார எல்லாரோட பாதுகாப்புக்கும் அவங்க தான் பொறுப்புன்றதுனால வந்தத்துலேருந்து நமக்கு மேலே ஒரு கண் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம அந்த கேனோ ரைடிங் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்னா அந்த நேவி வருவாங்க. அங்கேருந்து வரும் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். அவங்க வந்து தான் நமக்கு வந்து அந்த கேனோ ரைடிங் எப்படி போகணும் அப்படின்றது எல்லாமே வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த கரையோரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன்கள் வந்து கூட்டமாக போயிட்டுட்டே இருந்துச்சு. ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன் இல்லையா, அந்த போட் வந்து நாங்கள் இறங்கியிருந்த அந்த இடத்துலையும். ஸோ அங்கேயும் வந்து இதை மாதிரி தான் இருந்துச்சு. நேவி வந்ததும் முதலாவது நாங்கள் வந்து இந்த கெனோவில் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த கெனோ வந்து அவ்வளோவா பாரம் இருக்காது. நம்ம கொஞ்சம் பொசிஷன் மாறிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் நம்ம வந்து துடுப்பு போடும்போது தண்ணிக்குள்ளே போயிடுவோம். ஸோ அந்த ரீசனாலேயே முதலாவது இதில் எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் தெரியணும். ஸோ அதெல்லாமே சொல்லி கொடுத்துட்டு ரெண்டு பேர் வந்து துடுப்பு போடுறதுக்கு வேணும், நடுவில் விரும்பினா சின்னவங்களை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் சேஃப்டி ஜாக்கெட்ஸும் கொடுத்துருந்தாங்க.
கடலில் ஆழத்தை பொறுத்து நமக்கு வந்து ஒரு எல்லை கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே தான் நம்மளோட இந்த ரைடிங் இருக்கணும். அண்ட் துடுப்பு கையில் கிடைச்சதுமே பெரிய சந்தோஷத்தோடு நாங்களும் அந்த கடலில் பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு போகிறதா அந்த சுட்டெரிக்கிற வெயிலில் எதுக்குடா இந்த ரைடிங் வந்தோன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இப்போல்லாம் வந்து பயங்கர ஹீட்டாக இருக்கு இல்லையா, அதுலேயும் இந்த நடு மத்தியானத்தில் இது மாதிரி ஒரு ரைடிங் போகிறோம் அப்படின்னு சொன்னால் உண்மைக்கு அந்த டைமிங் வந்து அவ்வளோவோ நல்லா இருக்கலை. பட் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி தான் இந்த ரைடிங் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எதுவுமே தெரியலை. இதுதான் என்னோட முதல் அனுபவம். ஸோ துடுப்பு போடுறது அப்படின்னு சொன்னால் ரெண்டு சைடும் அந்த கையசைக்கிறது அவ்வளோதான், இவ்வளோதான் என்ன மைண்ட் செட்டில் இருந்தது. அண்ட் ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க இந்தந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு ஒரு மாதிரி, நம்ம வந்து இதை டேர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி, இதெல்லாம் வந்து மாறி மாறி இந்த துடுப்பு வச்சு தான் நம்ம வந்து போகணும். ரைடிங்கை கொஞ்சம் குயிக்காகவே முடிச்சுட்டு அகெயின் நாங்கள் ரெஸ்டாரண்ட்டு கிட்டே போயிட்டோம். பூலில் வந்து கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் வந்து ஒன்றரை மணிக்கு சரியாக லஞ்ச் கேட்டிருந்தோம். ஸோ லஞ்ச் ரெடி ஆகிடும். ஸோ அந்த டைமிங்கில் நம்ம வந்து குளிக்கலாம் அப்படின்றது தான் பிளானாக இருந்துச்சு. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் அதை மாதிரி நான் இங்கே பார்த்துருந்த ஒரு இனோவேட்டிவான விஷயத்தையும் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறேன். ஜஸ்ட் இந்த ஹேண்ட் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஷவர் வரைக்கும் போயிருந்தேன். இந்த ஷவரை வந்து அவங்க எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். இந்த வாட்டர் சப்ளை அப்படியே ஒரு மரத்தில் தான் செட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம ஒன் ஆஃப் பண்ணுறது எல்லாமே அந்த மரத்துலேயே தான் இருக்குது. ஜஸ்ட் நம்ம ஒன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து தண்ணி வர மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல இனோவேட்டிவாக இருந்துச்சு. எப்படி தான் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் அங்கே இருக்கிற ஒவ்வொரு திங்ஸையும் அவங்க பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பூல் பற்றி சொல்லணுண்டா ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்குன்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு ஹைலைட் அப்படின்னு நான் சொல்லுவேன், நம்மளோட பாதுகாப்புக்கு வந்து இந்த நேவி தான் பொறுப்பு. ஸோ அந்த ரீசனால் நமக்கு வந்து சுற்றி அவங்க நின்றுட்டே தான் இருப்பாங்க. ஸோ குளிக்கிறதுக்கு சின்னவங்களும் அதை மாதிரி ஜென்ஸும் தான் போயிருந்தாங்க. ஒரு இடத்துலேருந்து நேவி இந்த பார்த்துட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் நினச்சோம் சரி அவங்க வந்து இவங்க எல்லாரும் சின்னவங்க குளிக்கிறத சும்மா பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் அவங்க வந்து டியூட்டியில் இருக்கிற ஒரு நேவி. ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அவர் தான் சேஃப்டிக்கு நின்றுட்டுருக்கிறாரு. ஸோ இதில் வந்து ஒரு மறக்க முடியாத அனுபவம் எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ அதை மறக்கவே முடியலை. ஸ்டில் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது அந்த ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வந்துருந்துச்சு. இதில் வந்து சின்னவங்கட அந்த ஒரு பூலில் குளிச்சுட்டு இருந்தால் எங்களோட வந்த ஒரு போய் தான். அவர் வந்து அவங்க பெரியவங்க குளிக்கிற அந்தக்குள்ளே வந்து இறங்கிட்டாரு. ஸோ இறங்கினதும் ஆழம் தாங்க முடியல, அவர் வந்து உள்ளே போகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டாரு. அது ஒரு பெரிய ஆபத்தாக இருக்கலை. ஏன்னா பக்கத்தில் தான் அவரை வாப்பா எல்லாருமே வந்து ஒண்டாரம் தான் குளிச்சுட்டு இருக்காங்க.
இருந்தாலும் அவங்க ரொம்ப சத்தம் போட்டதும் எதை பற்றியும் யோசிக்கலை. அந்த நேவி வந்து சடனாக அந்த பூலில் பாஞ்சு அவரை வந்து தூக்கினாங்க. சொல்லப்போனால் ஒரு கண் இமைக்கிற டைமில் இதெல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த ஐலாண்டில் நமக்கு பாதுகாப்பு இருக்குது. ஸோ நீங்கள் Trincomalee வாரீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு இடத்துக்கு விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். முடிய எல்லாருமே டைமுக்கு ரெஸ்டாரண்ட் போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் எங்களுக்கான இந்த லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரெஸ்டாரண்ட்லேருந்து பார்க்கும்போது வியூ இந்த மாதிரி தான், நம்ம வந்து கடலை பார்த்த மாதிரி தான் இருக்கும். எல்லா பக்கமும் அடைஞ்ச மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு காத்தோட்டமான ரெஸ்டாரண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த டைமுக்கு வந்து அங்கே இருந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அவங்களோட மெனு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணாத ஒரு சில டிஷ்ஷஸ் தான் அங்கே இருந்துச்சு. கொஞ்சம் புதுமையாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் உண்மையை சொல்லணும்னா இந்த ஐலாண்டில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு மெனு வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே செஃப்போடு சேர்த்து நமக்கு வந்து எல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு இருந்தவங்களும் நேவி தான். சொல்லப்போனால் இவங்க வந்து ஒரு அதிகாரிகள் மாதிரியே நடந்து கொள்ளலை, அவ்வளோ அன்பாக எல்லாத்தையுமே வந்து ஹம்பிளாக நடந்து கொண்டாங்க. நமக்கு என்ன வேணும் எல்லாமே கேட்டு கேட்டு அங்கே கொடுத்துட்டே இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் நமக்கு வந்து டெசர்ட்டுக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க, ஐஸ்கிரீம் அப்படி இல்லைண்டா வட்டிலப்பம். ஸோ நாங்கள் வந்து எல்லாருமே ஐஸ்கிரீம் தான் சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் கொடுத்துருந்தாங்க. சரியா நாங்கள் சாப்பிட்டு முடியும் போது பார்த்தீங்கன்னா டைமிங்கும் கரெக்டாக இருந்துச்சு. அடுத்த ஷிஃப்ட்டுக்கு போட் வந்துட்டு இருக்குது. ஸோ அதை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ இந்த போட்லேயே நம்மளும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் டிசைட் பண்ணி கொஞ்சம் வேக வேகமாகவே இறங்கி ரிசப்ஷன் வரைக்கும் போகிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் நாங்கள் வந்து ஆரம்பத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடும் போக வேண்டியதாக இருந்துச்சு. அந்த ஃபன் ஐலேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த மேப்பில் காட்டியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் போக டைம் இருக்கலை. ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த சின்னவங்களோடையே டைம் அதிகமாக போயிட்டு அண்ட் அவங்களும் வந்துட்டு இன்னும் நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னு சொன்னால் டயர்ட் ஆகிடுவாங்க. அந்த ரீசனாலையும் ஹஸ்பண்ட் ஃபேமிலி வந்து அகெயின் ஊருக்கு போகணும், அதனாலையும் ஓகே போதும் இவ்வளோத்தோடய முடிச்சுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்
எல்லாரும் போக ரெடி ஆயிட்டோம்.
ஸோ இப்போ வந்தவங்க எல்லாருமே போயிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அப்படியே ரிசப்ஷனுக்கு வந்துட்டோம். மேப்பில் பார்த்தா நாங்கள் வந்து இந்த பதினாலு பதினஞ்சு இந்த ஒரு சைட் போகவே இல்லை. ரீசன் என்னென்னா கிலோமீட்டர் கணக்கில் நம்ம நடந்து போகணும். இங்கே வந்து ஒரு நாள் நம்ம ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஒரே நாளில் வந்து பார்க்குறது அப்படின்றது உண்மையிலேயே பாசிபிள் இல்லை. ரிசப்ஷனுக்கு வந்ததும் நம்ம வந்து எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு நம்ம வந்து போக ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். சரியாக பில்லை பார்த்தா இங்கே சாப்பாட்டுக்கான அமௌண்ட் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு கடையில் சாதாரணமாக சாப்பிட்ற அந்த விலையை விட எல்லாமே டபுள் ரேட்டில் இருந்துச்சு. ஈவன் ஒரு சோடா பாட்டில் நம்ம எடுத்தாலும் கூட அதோட ரேட் வந்து நம்ம கடைகளில் சாதாரணமாக வாங்குறத விட டபுள் ரேட்டில் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து அந்த பில் நமக்கு ஃபைனலாக தானே வரும் இல்லையா? ஸோ அந்த ஒரு ரீசனால நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் அது தெரியாது. ஸோ இங்கே வாரவங்க கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த ரேட்டுகளை பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபைனலாக வந்து நமக்கு பெரிய அளவில் ஒரு பில் வந்துடும்.
போகும்போது கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக உள்ள சீட் கொடுத்துருந்தாலும் வெளியில் கொஞ்சம் பேர் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தோம். வெளியில் இருந்து போகிறவங்களுக்கு சேஃப்டி ஜாக்கெட்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துருக்கிறாங்க. ஃபைனலாக இந்த ஐலாண்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஸோ Trincomalee வாரீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு இடத்துக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த போட் ரைடிங்கில் வெளியில் இருந்து போனது தான் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்துருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே எல்லாரும் கரைக்கு வந்துட்டோம். அண்ட் வெளியில இருந்து வரும்போது தான் நம்ம இவ்வளோ ஸ்பீடாக அதில் பயணம் போகிறோமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் அவங்கள்ட்ட கேட்டப்போ நாங்கள் வந்து அறுபது ஸ்பீடில் தான் போயிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான். இந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.